ஆ, ஆ, ஆ. ஏய் என்னடி சொல்லு.
ஏங்க அவங்க வரப்போறாங்க. கார் சத்தம் கேட்குது, சீக்கிரம் போங்க.
அவங்கெல்லாம் வரமாட்டாங்க. ஏய் அதான் சொல்றேன்ல வரமாட்டாங்க.
கார் சத்தம் கேட்குது, சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க.
என்ன காசு சவுண்டு கேக்குது? அண்ணா வணக்கண்ணே.
ஏடா பரதேசி, எவ்வளவு நேரம் எங்கடா போயிருந்த? மரம் மாதிரி கேட்டு பக்கமா நிக்க வேண்டியதானே? இன்னொரு முறை கேட்டு திறக்காம எங்க போனா பிச்சுருவேன் பிச்சு.
அப்பா ஏன் கோவப்படுறீங்க? வாங்க.
ஏண்டா காலையிலே romance ஆ? ஆ,
என்ன பண்றதுப்பா, நீங்கெல்லாம் வெளியே போன பின்னாடி தானே நான் ஏதாவது பண்ண முடியும்.
வாய் மூடுறா.
என்னப்பா?
இன்னொரு வாட்டி இப்படி நடந்துச்சு உன்னை கொன்னே போடுவேன். உன்னால அந்த மல்லிகா பொண்ணுக்கு வேலை போயிட்டேன்டா, சரியா?
சாரி கணேஷ், இனிமே நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்.
ம் ம் சரி போ.
அப்பா லேப்டாப் கொடுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாத. கணேஷ் இங்க வா, இங்க வாப்பா.
ஐயா. ஆ வந்துட்டேன் ஐயா.
இது வந்து செக்கு பேங்க் போ, போயிட்டு அது வித்ட்ரா பண்ணிட்டு வந்துரு.
அப்படியா? சரிங்க சரிங்க ஐயா.
வேற எங்கேயும் போக தேவையில்ல.
சரிங்க ஐயா.
ஓகே சரி.
ஆ சரிங்க ஐயா.
சார், சார், சார்,
என்னம்மா அந்த கூகுளுக்குள்ள போ. என்னம்மா எல்லாத்தையும் தரவா செக் பண்ணிட்டியா?
நான் கிளம்புறேன் சார். எல்லாம் பார்த்துட்டேன் சார்,
அந்த பிபி சுகர் எல்லாம் சரிம்மா.
எல்லாம் நார்மலா இருக்கு.
சரி சரி, நீ போயிட்டு வா.
சரி, ஓகே. கணேஷ்,
ஆ
கணேஷ், எனக்கு கொஞ்சம் ட்ராப் பண்ணிட.
நீ சொல்லி நான் ட்ராப் பண்ணாமல? ஆ சரி சரி வா, வண்டியில ஏறு வா.
அம்மா,
என்ன சாமி,
இது பெரிய சாமி கொடுக்க சொன்னாருமா.
ஆசிரமெல்லாம் எப்படி நடந்துக்கிட்டு இருக்குது?
அதெல்லாம் நல்லா மப்பு மந்தாரமாக போய்கிட்டு இருக்குமா.
என்னது மப்பு மந்தாரமா?
ஆ, மப்பு மந்தாரம்னா ரொம்ப வெயில் அடிக்குதா, அதான் மப்பு மந்தாரம்னு சொல்கிறேம்மா.
ஆ ஆ ஆ அப்படியா?
ஆமாம்மா, அதெல்லாம் நல்லா பார்த்துக்கிறேம்மா. ஆ சரிங்கம்மா.
சரி வாரேன்.
எப்படியோ போயிடுச்சு. லெஃப்ட்டு ரைட்டு.
சொல்லுங்க சாமி.
சாமி.
வாங்க கண்ணுகளா, வாங்க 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 வாங்க. இந்த சினிமா படத்தில் பாட்டு பாடும்போது அந்த கிராமத்தில் பொம்பளைங்கெல்லாம் கொசுவம் கட்டிக்கிட்டு கைதட்டி பாடுவாங்களே, அது என்ன பாட்டு?
கும்மி அடி.
ஆ, இப்போ தாண்டா பேசியிருக்கான் வாயை திறந்து. ஆ, கும்மி பாட்டு.
கும்மி பாட்டுனா என்ன சாமி?
ஆள் மட்டும் கும்முன்னு. கும்மி பாட்டுனா என்னன்னு ஏன்ட்ட கேளு. கும்மி பாட்டுனா கும்மி பாட்டுனா கும்மி பாட்டு.
கும்மி பாட்டுனா
மேலே ரெண்டு தட்டு, கீழே ரெண்டு தட்டு, இங்கே ரெண்டு தட்டு, இங்கே ரெண்டு தட்டு. போலாமா?
ஆ.
தந்தான தந்தான தந்தானே தான தந்தான தந்தான தந்தானே தந்தான தந்தான தந்தானே தான தந்தான தந்தான தந்தானே தந்தான தந்தான தந்தானே. Stop it. Out of peoples coming now. Okay, let's go.
வணக்கம் சாமி.
நலம் உண்டாகட்டும். கூறுங்கள், என்ன குறை உங்களுக்கு?
சாமி, ரொம்ப நாளாக எங்களுக்கு ஆம்பளை புள்ள வேணும்னு ஆசை சாமி. நாங்கள் ஏறாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, பார்க்காத ஜாதகம் இல்லை சாமி.
ம்,
எப்போ ஆம்பளை புள்ள பிறக்கும்னு கொஞ்சம் பார்த்து சொல்ல முடியுமா சாமி?
நான் ஜாதகமெல்லாம் பார்ப்பதே இல்லை. உங்கள் சாமுத்திரியா லட்சணத்தை வைத்து நான் ஜாதகம் கூறுவேன். உங்கள் கட்டப்படி புதனோட வீட்டில் வந்து ஏழை உள்ளே வந்துட்டான். ஆனால் வாடகை கொடுக்கவே இல்லை. அவன் வாடகை கொடுக்காதனால விதி எப்படா வரும்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். விதி உள்ளே வந்தால் வெளியே போக மாட்டேன். அதனால சனி வர்றதுக்கான ஆயக்கூறு தெரியும். ஆனால் சனி எப்போ வருவேன்னு தெரியல. அதனால உங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறக்கணும்னா வர்ற புதன்கிழமை நைட்டு பன்னெண்டு மணிக்கு நல்லா நிறைஞ்ச பௌர்ணமி அன்னைக்கு ரெண்டு பேரும் வாங்க. வந்து இவங்களை இங்கே விட்டுட்டு போயிருங்க. இந்த பூஜையில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா அடுத்த புதன், அதுக்கு அடுத்த புதன், நாலாவது புதன்கிழமை உங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறப்பதற்கான அத்தனை அறிகுறியும் தெரியும்.
ரொம்ப நன்றி சாமி.
அடுத்த புதன்கிழமை கூட்டிட்டு வரட்டுமா?
ஆமாம், கூட்டிட்டு வாங்க, அவங்கள விட்டுட்டு போயிருங்க.
ம் ம் விட்டுட்டு போயிடணும்.
ஆமாம்,
சரி சாமி, வரேன் சாமி.
நலம் நலம், போயிட்டு வாங்க.
சரி, வரேன் சாமி.
சாமி, பூஜை நடக்கிறப்ப நாங்க என்ன செய்யணும்?
ம், உங்கள் ரெண்டு பேருக்கும் அன்னைக்கு சம்பளத்தோட லீவு. ஆனால்